Welcome to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் எதை பற்றினா சிம்ம ராசி. சிம்ம ராசி அன்பர்களோட பொதுவான அவங்கள பற்றின எல்லா டீட்டெயில்ஸும், அவங்க எப்படி எப்படி அவங்களோட கேரக்டர் எல்லா விஷயத்துலையும் எப்போவுமே அவங்க எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த டாப்பிக்கில் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். சிம்ம ராசி அன்பர்கள் இவங்க வந்து ரொம்ப குழந்தைத்தனமான தெய்வீக குணம் கொண்டவர்கள். சிம்ம ராசி பண்புகள் என்பது ஆவணி மாதம் பிறந்தவர்களுக்கும் பொருந்தி வரும். சிம்ம ராசியில் அல்லது சிம்ம லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கும் இந்த கருத்துக்கள் வந்து நான் சொல்கிற கருத்துக்கள் வந்து கண்டிப்பாக வந்து பொருந்தும். ஜூலை இருபத்தி மூணு முதல் ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டுக்குள் பிறந்தவர்களுக்கும் சிம்ம ராசி குணாதிசயங்கள் கொண்டவர்களாக இவர்கள் இருப்பார்கள். இவர்கள் ஜாதகத்தில் சூரியன் இருக்குமிடம், மற்ற கிரக சேர்க்கை, பார்வை ஆகியவற்றின் அடிப்படையில் இப்பண்புகள் கூடும் குறையும். ராசி அதிபதி சூரியன் வலுவாக இருக்கும் ஆடவர் முறுக்கு மீசை வைத்திருப்பர். தலைமுடி இவர்களுக்கு மிகவும் அடர்த்தியாக இருக்கும். இந்த சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு ஆளுமை பண்பு எப்படி இருக்கும்னு பார்க்கலாம். இவர்களின் பொது பண்பு எல்லோரிடமும் அன்பாகவும் நேர்மையாகவும் இருப்பது என்றாலும் அதை பலரும் அறியும்படி வெளிப்படுத்தி கொள்ள மாட்டார்கள். இவங்க வந்து அன்பாகவும் நேர்மையாகவும் இருப்பாங்க, ஆனால் அதை வந்து வெளிக்காட்ட மாட்டாங்க. ஆற்றல் மிகுந்த நெருப்பு ராசி என்பதனால் இவர்களுக்கு ஆளுமை பண்பு இயற்கையாகவே அதிகமாக இருக்கும். பணிவு. சிம்ம ராசிக்காரர் தான் மதிக்கின்ற தன் பெற்றோர், ஆசிரியர் மற்றும் வாழ்க்கைக்கு முன்னோடியாக திகழ்ப திகழ்பவர்களிடம் மட்டுமே மிக மிக பணிவாக நடந்து கொள்வார்கள். மற்ற நேரங்களில் இவர்கள் கம்பீரமாகவே வலம் வருவர். பலர் தங்களை பார்க்க வேண்டும், தங்களை பின்பற்ற வேண்டும், தங்களுக்கு வணக்கம் சொல்லி வாழ்த்து சொல்ல வேண்டும் என்ற தோரணையில் கொஞ்சம் நடந்து கொள்வார்கள். வசதி. ஏழையாக இருந்தாலும் சரி, பணக்காரனாக இருந்தாலும் சரி, சிம்ம ராசி அன்பர்கள் வசதிகளை எதிர்பார்ப்பார்கள். ஏழையாக இருப்பவர் கூட வெறும் பாயில் படுக்க மாட்டார். அதற்கு மேல் ஒரு போர்வையையோ பழைய சேலையோ விரித்துதான் படுப்பர். பணக்காரனாக இருந்தால் பல லட்சம் செலவழித்து தன் படுக்கை அறையை அலங்கரித்து கொண்டு இருப்பர். ஆக வசதி என்பது இவர்களின் அடிப்படை தேவையாக இருக்கும். இந்த சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு இவங்க வந்து வசதியாக சொகுசான வாழ்க்கையை தான் வாழணும்னு நினைப்பாங்க. ஏழையாக இருந்தால் கூட அவங்க ஏழை மாதிரி காட்டிக்கணும் இருக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. அவங்களும் பணக்கார தோரணையில தான் இருப்பாங்க. அகந்தை. சிம்ம ராசிக்காரரை பார்த்து திமிர் பிடித்தவர் என்று மற்றவர்கள் கருதுவர். பிடிவாத குணமும் அகம்பாவமும் உள்ளவர் என்று கருதுவர். ஆனால் குழந்தை உள்ளம் கொண்ட இவர்கள் தன்னுடைய கொள்கையில், கருத்தில், விருப்பத்தில் உறுதியாக இருப்பதால் இவர் காட்டும் உறுதியை மற்றவர்கள் பிடிவாதம், தலைக்கணம் என்று பெயர் சூட்டி ஏசுகின்றனர். விட்டு கொடுத்து செல்லும் பழக்கம் இவர்களுக்கு கிடையவே கிடையாது. தான் சொன்னதை மற்றவர்கள் கேட்க வேண்டும், தன்னுடைய கருத்தை தவிர உலகில் வேறு எவரும் சரியான கருத்தை கொண்டிருக்க இயலாது என்று கருதுபவர் சிம்மராசி அன்பர்கள். ஆனால் இவர்களுக்கு அறிவு கூர்மையும் ஆய்வு திறனும் அதிகம் இருப்பதால் இவர்களின் கருத்துக்கள் நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் சரியாகவே இருக்கும். இவர்கள் பேச்சை கேட்டு மற்றவர்கள் நடக்கலாம். பொறுப்புணர்ச்சி மிக்கவர்கள், பொறுப்போடு நடந்து கொள்வர்.
பொருத்தம். மேசம் இவர்களுக்கு மிகவும் பொருந்தி வரும் ராசியாகும். இது தவிர மிது மிதுனம், துலாம், தனுசு ஆகிய ராசிக்காரர்கள் இவர்களோடு நட்பாகவும் இருக்கலாம், காதலிலும் இணையலாம். மேசமும் தனுசும் நெருப்பு ராசி என்பதனால் சிம்மத்துக்கு கருத்தியல் ரீதியாக பொருந்தி வரும். காற்று ராசிகளான துலாமும் மிதுனமும் ஓரளவுக்கு இவர்களோடு ஒத்துப்போகும். இவர்களோடு சிறிதும் பொருந்தாத ராசிகள் என்பதால் கன்னியும் மகரமும் ஆகும். மேலும் தண்ணீர் ராசியான விருச்சிகத்தையும் மீனத்தையும் குறிப்பிடலாம். கோபம். கோபப்படும் பொழுது சிம்ம ராசிக்காரர்கள் கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணுவது கிடையாது. காதல் நட்பு. சிம்ம ராசிக்காரர்கள் நேர்மையும் உண்மையும் அன்பும் விசுவாசமும் உடைய இவர்கள் எளிதில் காதல் வசப்படுவதால் விரைவில் காதல் தோல்வியையும் சந்திப்பர். இவர்களுடைய சிலருடைய உயர்வையும் ஆற்றலையும் திறமையும் கண்டு வியந்து அவர்களோடு நட்பு கொள்வர். பின்பு அவர்களிடம் இருக்கும் சாமானிய குணங்களை சாமானியத்துக்குரிய குணங்களை பார்த்துவிட்டு விலகி விடுவர். சட்டென்று முடிவெடுத்து சட்டென்று விலகி விடுவதில் இவர்கள் முன்னோடிகள். இதனால் இவர்களுக்கு நெருங்கிய நண்பர்கள் என்று எவரும் இருக்க இயலாது. ஒரு சமயம் நட்பாக இருப்பார்கள். விரைவில் அந்த நட்பை முறித்து கொண்டு நமக்கு நண்பனாக இருக்கும் தகுதி இவனுக்கு இல்லை என்ற முடிவுக்கு வருவதோடு அந்த எண்ணத்தை அந்த நண்பனிடமும் துணிந்து சொல்லி விடுவதால் பிறகு அந்த நண்பன் இவர்கள் இருக்கும் திசை பக்கமே வரமாட்டார். எதையும் தூக்கி எறிவதோ கீழே போட்டு உடைப்பதோ கிடையாது. ஒரே வார்த்தை, வெளியே போ என்பார்கள். கோபத்துக்கு காரணமானவர்கள் வெளியே போய்விட வேண்டும். இல்லை என்றால் அவர் அப்படியே உடுத்திய உடையோடு வெளியே அனுப்பிவிடுவார். மீண்டும் அந்த வாசல் படியை மிதிக்க மாட்டார். உள்முக சிந்தனையாளர். சிம்ம ராசிக்காரர் உள்முக சிந்தனையாளர். தன் எண்ணங்களை வெளிப்படுத்துவதில்லை. தன்னுடைய இன்ப துன்பங்களை எவரிடமும் பகிர்ந்து கொள்வதில்லை. தன்னுடைய வெற்றிகளை மற்றவர் கொண்டாட வேண்டும் என்று நினைக்கும் இவர்கள் தமது துன்பத்தை, தன்னுடைய இயலாமையை, மன அழுத்தத்தை எவருக்கும் வெளிப்படுத்துவது கிடையாது. இவர்களை சுற்றி இருக்கும் பிம்பமும் கோட்டையும் ஐஸ் கட்டியால் ஆனது. பார்க்க இறுக்கமாக தெரியும். அவரிடம் அன்பாக பேசிக் கொண்டிருந்தால் அந்த ஐஸ் கரைந்து போய் பிம்பம் உடைந்து போகும். இவர் ஒரு குழந்தை போல குதூகலமாக பேசுவார். இவர் அடக்கமாக எளிமையாக இருப்பதையே பார்க்கலாம். ஆனால் பெரும்பாலும் சிம்ம ராசிக்காரரின் சுயரூபத்தை யாராலும் பார்க்க இயலாது. பாசம். சிம்ம ராசிக்காரர்கள் பொதுவாக தாய் பாசம் அதிகம் உடையவர்கள் என்பதால் இவர் டெல்லிக்கு ராஜா என்றாலும் தாய்க்கு பிள்ளைதான். சிம்ம ராசிக்காரரை எந்த ஒரு விஷயத்திற்கும் கட்டாயப்படுத்தக்கூடாது. அவர் அவ்வாறு கட்டாயப்படுத்தும் போது கண்ணாடி பாத்திரம் கீழே விழுந்து சில்லு சில்லாக உடைந்ததை போன்று அவர்கள் உள்ளுக்குள் உடைந்து நொறுங்கி போவார்கள். சிம்ம ராசிக்காரர்களுக்கு விருப்பமில்லாத எந்த வேலையையும் அவரை செய்ய கட்டாயப்படுத்தவே கூடாது. அப்படி செய்தால் அதனுடைய விளைவு விபரீதமாக இருக்கும். அது உடனே நடக்கும் என்று சொல்ல முடியாது. சில மாதங்கள் சில ஆண்டுகள் கழித்து கூட நடக்கலாம். ஆனால் அடிக்கடி நிச்சயம் நடக்கும். ஒவ்வொரு அடிக்கும் அவர் பதிலடி கொடுப்பார். தக்க தருணம் வரும்போது அது நடக்கும். ராட்சசன் போல் அடித்து தும்சம் செய்து விடுவார். மொத்தத்தில் சிம்ம ராசிக்காரர்கள் கொஞ்சம் குழந்தையாகவும் பாதுகாக்கும் தெய்வமாகவும் விளங்குவார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த டாபிக் பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.